வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். நதிநீர் இணைப்புத் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டுக்கான யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பட்டப்படிப்பு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பாரிஸில் நடைபெற்று வரும் சுற்றுலா வர்த்தக கண்காட்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் சார்பில் அரங்கு அமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் தனுஷ் லோகநாதன் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் விஸ்வகர்மா பயனாளிகளுக்கு சான்றிதழ்களையும் கடன்களையும் அவர் வழங்கவுள்ளார். விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் உள்ள தொழிற்பிரிவைச் சேர்ந்த 18 பயனாளிகளுக்கு நிதி உதவியை அவர் வழங்குகிறார். இத்திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் நினைவு தபால் தலையையும் பிரதமர் வெளியிடவுள்ளார். நதிநீர் இணைப்பு திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய தண்ணீர் வாரத்தின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இத்திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள பல்வேறு ஆறுகளின் நீராதாரத்தை நிர்வகிக்க முடியும் என்று கூறினார். இந்திய தண்ணீர் வார நிகழ்ச்சியின் மூலம் பல்வேறு புதிய கருத்துகள் பெறப்பட்டதாகவும் அவற்றை அரசு செயல்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். நீர் பாதுகாப்பு குறித்து அறிந்து கொள்ள உலக நாடுகளின் பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்த தளமாக இந்நிகழ்ச்சி நடைபெற்றதாக திரு CR Patil குறிப்பிட்டார். இந்தியாவை 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு வங்கித்துறை முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புனேயில் நடைபெற்ற மகாராஷ்டிரா வங்கியின் 90வது நிறுவன தின விழாவில் பங்கேற்று அவர் பேசினார். சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினருக்கு ஆதரவளிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து அவர் வலியுறுத்தினார். வங்கி சேவைகளுக்கான அணுகுமுறையை விரிவுபடுத்துதல், உட்கட்டமைப்பு நிதி, அனைத்து குடிமக்களுக்கும் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தை உறுதி செய்தல் ஆகியவை குறித்தும் அவர் விளக்கினார். அரசு காப்பீட்டுத் திட்டங்களை மிக ஏழ்மையான மக்களுக்கு அளிப்பதில் பொதுத்துறை வங்கிகள் முக்கிய பங்காற்றுவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். பாதுகாப்புத் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஸ்பார்ஷ் என்ற இணையதளத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல கணக்கு தணிக்கை அதிகாரி திரு டி ஜெயசீலன் கூறியுள்ளார். இது தொடர்பாக எமது செய்தி ஆசிரியர் ஜாய் அவருடன் நடத்திய நேர்காணல் நிகழ்ச்சி இன்று காலை 10:02 முதல் 10:32 வரை சென்னை ஆகாஷவாணியின் பிரதான அலைவரிசை மற்றும் பண்பலை 101.4 அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டுக்கான யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பட்டப்படிப்பு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சென்னையில் நேற்று இதனை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்கான கலந்தாய்வு வரும் 23ஆம் தேதி அன்று தொடங்குவதாக தெரிவித்தார்.
அரசு மற்றும் சுயநிதி கல்லூரிகள் மற்றும் அதனுடைய இருக்கைகள் விவரங்களை பொறுத்தவரை, அரசு மருத்துவக் கல்லூரிகள் இரண்டும், அதில் 160 இடங்களும் உள்ளது. சுயநிதி யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை 16 உள்ளது. மொத்த இடங்கள் 1660. மேற்படி இடங்களுக்கான கலந்தாய்வு 23/9/2024 அன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. 23/9/2024 அன்று சிறப்பு பிரிவினருக்கும், 24/9/2024 அன்று பொது பிரிவினருக்கும், 26 மற்றும் 27 ஆகிய நாட்களில் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கும் கலந்தாய்வு நடைபெறவிருக்கிறது.
ஆளுநர் ஒப்புதல் அளித்தவுடன் சென்னையில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு மா. சுப்பிரமணியன் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மூன்றாவது முறை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் 100 நாள் சாதனைகள். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் சுற்றுலா வர்த்தக கண்காட்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கிற்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் உள்ள பல்வேறு வகையான சுற்றுலா சிறப்புகள் குறித்து விளக்கும் குறும்படங்கள் திரையிடப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழக சுற்றுலா தலங்கள் குறித்த புத்தகங்கள், வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவ் மற்றும் கையேடுகள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சுற்றுலாத்துறை அரங்கில் இடம்பெற்றுள்ள ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் வீரன் சிலையுடன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையிலிருந்து திறக்கப்பட்டுள்ள கிருஷ்ணா நதிநீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சென்னைக்கு நீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் வரலாறு காணாத கனமழை கொட்டித் தீர்த்தது. அங்குள்ள நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. இதனைத் தொடர்ந்து ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து கிருஷ்ணா நீர் திறக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு 500 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது படிப்படியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இன்னும் 2 நாட்களுக்குள் கிருஷ்ணா நதி நீர் 152 கிலோமீட்டர் தூர கால்வாய் வழியாக பயணித்து தமிழக எல்லையான ஊத்துக்கோட்டை தாமரைக்குப்பம் ஜீரோ பாயிண்ட் வந்தடைந்து அங்கிருந்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை அடையும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய தங்கவேலு மாரியப்பனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவருக்கு மாவட்ட நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தங்கவேலு மாரியப்பன், எதிர்வரும் போட்டிகளில் தங்கம் வெல்வதே தமது இலக்கு என்று கூறினார்.
லாஸ்ட் வந்து டூ ஒலிம்பிக்ஸ் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பாரிஸில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து ஃபீவர் வந்துருச்சு. அப்புறம் கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகலை. அதனால் வந்து கோல்டு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் பிரான்ஸ் ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த டைம் வந்து பிரான்ஸ் ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கோல்டு அடிச்சுட்டு வருவேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப், அப்போ ஏசியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் வருது. அதில் கோல்டு அடிச்சுட்டு வரணும்னு இலக்காக வச்சுருக்கேன்.
இருவரிச் செய்திகள். உலகில் தொழுநோயை முற்றிலும் ஒழித்த முதல் நாடாக ஜோர்டன் திகழ்கிறது என்று உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்திய பாதுகாப்பு தளவாடங்கள் யுக்ரைன் நாட்டுக்கு அனுப்பப்படுவதாக ராய்ட்டர் ஊடகத்தில் வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என்று மத்திய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவர்கள் மேற்கொண்டு வந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தை திரும்பப் பெற்றுள்ளனர். வக்ஃபு திருத்த மசோதா குறித்த கூட்டுக்குழுவின் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. நாடு முழுவதும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணி காரணமாக இன்றிரவு 8 மணி முதல் வரும் 23ஆம் தேதி காலை 6 மணி வரை பாஸ்போர்ட் சேவை இணையதளம் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயிலில் பயணம் செய்யும் பயணிகள் குப்பைகளை பொதுவெளியில் வீசாமல் குப்பை தொட்டியை பயன்படுத்துமாறு தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டம் கேட்டுக் கொண்டுள்ளது. மன்னார் வளைகுடா கடல்வாழ் உயிரின தேசிய பூங்காவிலிருந்து அரசால் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை கடத்தி வந்த ஆறு பேருக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தூத்துக்குடி விரைவு நீதிமன்ற நீதிபதி கனிமொழி உத்தரவிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி உமா தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மடம் தெரு பகுதியில் மஞ்சள் நீர் கால்வாய் ஆக்கிரமிப்புகளை மாநகராட்சி அதிகாரிகள் அகற்றினர். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் தனுஷ் லோகநாதன் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஸ்பெயின் நாட்டின் லியோன் நகரில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் 55 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள மகளிர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் இந்தியாவின் மால்விகா பன்சோட் ஜப்பானின் அகானா யமாகுச்சியை எதிர்கொள்கிறார். செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்திய அணி ஈரானை வென்றது. ஹங்கேரியின் புதாபெஸ்ட் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா 3.5 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. ஈரான் 0.5 புள்ளிகளை பெற்றுள்ளது. இந்திய ஜூனியர் ஆடவர் தேசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் பஞ்சாப் அணி கோப்பையை வென்றது. ஜலந்தரில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் அந்த அணி 4-3 என்ற கோல் கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். நதிநீர் இணைப்பு திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டுக்கான யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பட்டப்படிப்பு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பாரிஸில் நடைபெற்று வரும் சுற்றுலா வர்த்தக கண்காட்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் சார்பில் அரங்கு அமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
உலக ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் தனுஷ் லோகநாதன் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.